இப்போது ஒரு ஆணுக்கு காம உணர்ச்சி ஏற்பட்டால் அவன் குறியில் என்ன மாற்றம் ஏற்படும், அவனுடைய ஆண் குறியில் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னா, விரைப்புத்தன்மை ஏற்படும். தளர்ந்திருந்த ஒரு ஆண்குறி ஆ ஆண்குறி அவனிடம் விரைப்பு அவனுடைய காம உணர்ச்சி ஏற்படும் போது அவனுக்கு விரைப்பு அவனுடைய ஆண்குறியில் விரைப்புத்தன்மை ஏற்படும், நீண்டுவிடும், சற்று பருமனாகிவிடும். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஆணுக்கு காம உணர்ச்சி ஏற்படும் போது அவனது உறுப்பில் ஏற்படுகிற ஒரு மாற்றம். அப்போ பெண்ணுக்கு காம உணர்ச்சி ஏற்படும் போது அவளது உறுப்பில் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னா, அவளுடைய உறுப்பு சற்று புடைத்து விடும். அங்கே இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். ஒரு பெண்ணிற்கு காம உணர்ச்சி ஏற்படும் பொழுது அவளது உறுப்பில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த உறுப்பு விரிந்து கொடுக்கும். ஒரு ஆணின் ஆண்குறி எப்படி ஆணுக்கு காம உணர்ச்சி ஏற்படும் பொழுது தளர்ந்திருந்த ஆண்குறி நிமிர்ந்து நிற்கும். அப்புறம் வந்து நேராக நிமிர்ந்து நேராக நிற்கும், விரைப்பாக இருக்கும், சற்று புடை சற்று பருமன் அதிகமாக இருக்கும். அப்போ அதே டைமில் ஒரு பெண் என்ன பண்ணுவான், பெண்ணின் பெண்ணு பெண்ணின் பெண்குறி என்ன பண்ணும், இந்த மாதிரி ஒரு ஆணுக்கு காம உணர்ச்சி ஏற்பட்டு அவனுடைய ஆண்குறி இப்படி நிமிர்ந்திருக்கிறது, விரைத்திருக்கிறது, சற்று பருத்திருக்கிறது, நீண்டு இருக்கிறது, இப்பொழுது அவன் உடலுறவு கொள்வதற்காக தன்னிடம் வருவான் அப்படிங்கும்போது அந்த பெண்குறி என்ன பண்ணும், அதற்கேற்றார் போன்று தயாராகிவிடும். அதை வரவேற்பதற்கு ஏற்றார் போன்று ஒரு பெண்ணின் பெண்குறி சற்று புடைப்பு ஏற்படும். அப்புறம் அந்த பெண்குறியில் ஒரு பெண்குறி விரிந்து கொடுக்கும். அதன் ஆழமாக ஆழம் அதிகரிக்கும். ஒரு ஒரு ஆணுக்கு எப்படி நீளம் அதிகரிக்கிறதோ விரைப்புத்தன்மை ஏற்படும் பொழுது ஒரு ஆணின் ஆண்குறியில் நீளம் அதிகரிக்குது. தளர்ந்து நீளம் குறைவாக இருந்த அந்த ஆண்குறி ஆண்குறியில் ஆண் அந்த காம உணர்ச்சி ஏற்படும் பொழுது அந்த ஆணின் ஆண்குறி நீண்டு விடுகிறது, விரைத்து விடுகிறது. அதுபோல் ஒரு பெண்ணின் பெண் பெண்ணிற்கு காம உணர்ச்சி ஏற்படும் பொழுது அந்த பெண்ணின் பெண்குறியில் ஆழம் ஏற்படும், ஆழம் ஏற்படும், சற்று விரிந்து கொடுக்கும். ஒரு ஆணின் ஆண்குறியை வரவேற்கும் விதமாக ஒரு பெண்ணிற்கு காம உணர்ச்சி ஏற்படும் பொழுது அவளது பெண்குறியில் ஏற்படுகிற மாற்றம் தான் இது. பெண்ணின் பெண்குறி முதல்ல அது கொஞ்சம் விரைத்து லை அந்த உறுப்பு கொஞ்சம் விரைக்கும், அதாவது சற்று புடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அதன் ஆழம் அதிகரிக்கும், ஆழம் அதிகரிக்கும். அப்புறம் வந்து பெண்ணின் பெண்குறி ஆழம் அதிகரிக்கும், ஒரு ஆணின் ஆண்குறியை வரவேற்கும் விதமாக சற்று விரிந்து கொடுக்கும், விரிந்து கொடுக்கும். ஒரு பெண்ணிற்கு பெண் அந்த காம உணர்ச்சி ஏற்படாத போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒருவேளை அவருடைய பெண்குறி மூடிய நிலையில் ஆழம் குறைவாக இருக்கும், ஆழம் குறைவாக இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஆண் வந்து வெறுமனே தன்னிச்சையாக காம உணர்ச்சி ஏற்பட்டு அவனுக்கு ஆண்குறி நீண்டு இருக்கிறது, அந்த நேரத்தில் அவன் வந்து அந்த பெண்குறிக்குள்ளே விட்டான்னா அதை ஏற்றுக்கொள்ளாது அது. ஏன்னா அவளுடைய பெண் அவளுக்கு இப்போ காம உணர்ச்சி இல்லை, அதனால் அவளுக்கு வந்து ஆழம் அதிகரிக்காமல் ஒரு பா ஒரு அளவுக்கு தான் ஆழம் வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த பெண்குறியை வரவேற்கும் விதமாக அந்த பெண்குறியில் ஆழம் ஏற்படாது, ஆழம் பின்னோக்கி நீண்டு கொண்டு போகிற அளவுக்கு வரவேற்கு. அதனால் இந்த இதெல்லாம் வந்து ஒரு பெண்குறியில் ஏற்படுகிற ஒரு மாற்றங்கள்.
ஒரு ஆணின் ஆண்குறியில் காம உணர்ச்சி ஏற்படும் பொழுது ஆண்குறியில் ஏற்படுகிற மாற்றம். அதனால் பெண்ணின் பெண்குறியில் பெண்ணிற்கு காம உணர்ச்சி ஏற்படும் பொழுது பெண்குறியில் ஏற்படுகிற ஒரு மாற்றம் இதெல்லாம். உடலுறவின் போது உடலுறவின் போது ஒரு பெ எங்கே என்ன நடக்குது? ஒரு ஆணின் ஆண்குறி காம உணர்ச்சியால் நீண்டு விடுகிறது, சற்று பருமனாகி விடுகிறது, விரைத்து விடுகிறது. அந்த நேரத்தில் ஒரு பெண்ணின் பெண்குறியில் என்ன மாற்றம் ஏற்படுகிறது? உடலுறவின் போது அந்த அவளின் ஆழம் அதிகரிக்குது. ஒரு பெண்ணிற்கு பெண்குறியில் ஆழம் அதிகரிக்கிறது இந்த ஆண்குறியை வரவேற்கும் விதமாக. அப்போ ஆண் வந்து த ஆண்குறியை வந்து அந்த பெண்குறிக்குள்ளே விடுறான். விடும் பொழுது அந்த பெண்குறி என்பது ஆழம் ஆழம் பின்னோக்கி அதிகரிக்கிறது, ஆண்குறியை வரவேற்கும் விதமாக பின்னோக்கி அதிகம் சற்று பரும விரிவடைகிறது விரிவடைகிறது அதன் சுற்றளவு விரிவடைகிறது. பெண்குறியின் சுற்றளவு என்பது விரிவடை. இது வந்து உடலுறவின் போது ஒரு ஆண்குறியில் ஏற்படுகிற மாற்றம் காம உணர்ச்சியால். அதுபோல் பெண் பெண்ணின் பெண்குறியில் காம உணர்ச்சி ஏற்படும் போது ஏற்படுற மாற்றம். அதனால தான் பெண்ணிற்கு காம உணர்ச்சி ஏற்பட வேண்டும், வெறும் ஆணிற்கு ஏற்பட்டால் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு பெண்ணிற்கு காம உணர்ச்சி ஏற்பட்டால் தான், எப்படி ஒரு ஆணிற்கு காம உணர்ச்சி ஏற்பட்டால் தான் அவனுடைய ஆண்குறியில் விரைப்பு ஏற்படும், அவனால் உடலுறவு வைத்துக் கொள்ள முடியும். அதுபோல் பெண்ணிற்கு காம உணர்ச்சி ஏற்பட்டால் தான் பெண்ணோடு உடலுறவு வைத்துக் கொள்ள முடியும். சும்மா அவளுடைய ஓட்டை, அவளுடைய உறுப்பின் துளை எப்பொழுதும் திறந்துதான் இருக்கும். ஆதலால் ஒரு ஆணிற்கு காம உணர்ச்சி ஏற்பட்டால் போதும், பெண்ணின் பெண்குறிக்குள் நுழைத்து உடலுறவில் ஈடுபட்டு விடலாம், பிற்பாடு பெண்ணிற்கு தானாக காம உணர்ச்சி வந்துவிடும் அதன் பிறகு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது தப்பு. ஒரு ஆணிற்கு எப்படி காம உணர்ச்சி ஏற்பட்டால் தான் அவனுடைய ஆண்குறி விரைக்கும், நீண்டிருக்கும். அப்பொழுதுதான் அவனால் உடலுறவு வைத்துக் கொள்ள முடியும். உடலுறவு வைப்பதற்காக அந்த பெண்குறிக்குள் நுழைக்க முடியும். அதுபோல் பெண்ணிற்கு காம உணர்ச்சி ஏற்பட வேண்டும். அப்பொழுதுதான் என்ன பண்ணும், அவளுடைய பெண்குறியை விரிந்து கொடுக்கும், அதன் சுற்றளவு சற்று விரிந்து கொடுக்கும். அப்புறம் பின்னோ ஆழமான கொஞ்சம் ஆழம் போகும். ஒரு ஆணின் ஆண்குறி விரைப்பான ஒரு ஆண்குறியை வரவேற்கும் விதமாக ஒரு பெண்ணின் பெண்குறியில் ஆழம் என்பது, பெண்குறி என்பது ஆழமாக விரிந்து கொடுக்கும். இது பெ பெண்ணிற்கு அப்போ தான் வந்து அந்த நீளமான ஆண்குறி பெண்குறிக்குள் உள்ளே நுழைத்து உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு அந்த பெண்குறி அனுமதிக்கும். அதனால் பெண்ணிற்கும் காம உணர்ச்சி கண்டிப்பாக ஏற்பட்டே ஆகணும். அது தேவையில்லை, ஆணிற்கு ஏற்பட்டால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. அவளுக்கு விருப்பமே இல்லாமல் உணர்ச்சியே ஏற்படாமல் ஆண் உடலுறவு வைத்து கொ கொள்கிறான் அப்படிங்கிற மாதிரியான வைத்து கொள்ள முடியும்னு நினைக்கிறாங்கல்ல, அதான் அங்கே தப்புங்கிறது. அப்படி பண்ண முடியாது அப்படின்ட்டு.